உங்கள் வாலிபர் தரிசனங்களை அடைவார்கள், உங்கள் மூப்பர் சொப்பனங்களை காண்பார்கள் என்று யோவேல் தீர்க்கதரிசியினால் உரைத்த தேவனுடைய நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பான வாழ்த்துக்கள். தரிசனத்தை செயல்படுத்துவோம். கிபி முன்னூற்றி பனிரெண்டு அரசன் ஒருவன் தன் படையை திரட்டிக் கொண்டு போருக்கு வந்தான். திடீரென திரண்ட படையை கண்டு திகைத்து போனார் கான்ஸ்டன்டைன் நோபல். என்ன செய்வது? எந்த கடவுளின் உதவியை நாடுவது? அவரின் உள்ளம் அலைமோதியது. இறுதியில் ஓர் ஞானோதயம் அவர் இருதயத்தில் பளிச்சிட்டது. வெற்றிவேந்தர் இயேசுவால் மட்டுமே தனக்கு வெற்றியை தர முடியும் என்பதை கண்டு உணர்ந்தார். அன்றிரவு தூக்கத்தில் ஒரு தரிசனம். சூரியனுக்கு மேலே பிரகாசமுள்ள ஓர் சிலுவை. அந்த அடையாளத்தாலே நீ வெற்றி பெறுவாய் என்ற வாசகம். காலையில் கண் விழித்தார். கண்ட தரிசனத்தை சபையில் கூறினார். தன் படை வீரர்களின் கேடயங்களில் தரிசனத்தில் கண்ட சின்னத்தை பதிக்க சொன்னார். போர் தொடங்கியது. கான்ஸ்டன்டைன் நோபல் மாபெரும் வெற்றியை கண்டார். வாகை சூடினார். கிறிஸ்துவின் மீது அபார பக்தி கொண்டார். கிறிஸ்தவர்களுக்கு சுதந்திரமாய் ஆராதிக்கும் உரிமையையும் ஏராளமான சலுகைகளையும் வழங்கினார். ஞாயிற்றுக்கிழமை அரசாங்க விடுமுறை நாளானது. மிகப்பெரிய சந்தோஷம் அல்லவா? திருச்சபைகள் பல கான்ஸ்டன்டைன் நோபல் மூலம் கட்டப்பட்டன. போதகர்கள் மதிப்பு மிகுந்தவர்களானார்கள். படை வீரர்களுக்கென தனி ஜெப புத்தகம் தயாரிக்கப்பட்டு விநியோகிக்கப்பட்டது. திருச்சபையில் காணப்பட்ட கள்ள போதனைகளை தகர்த்தெறிந்தார். சபையை புனிதமாக்கும் பணியாக கிபி முன்னூற்றி இருபத்தி ஐந்தில் நிசையா பொதுக்குழுவை கூட்டினார். இதில் முன்னூறுக்கும் அதிகமான பேராயர்கள் பங்கு பெற்று திருச்சபையின் வளர்ச்சி குறித்த தீர்மானங்களை நிறைவேற்றினர். சுருங்க கூற வேண்டுமானால் கான்ஸ்டன்டைன் தன் நாட்டை கிறிஸ்தவ நாடாக மாற்றி பிற நாடுகளுக்கு சிறந்த முன்மாதிரியானார். அன்பரே, தரிசனத்தை பெற்ற நாம் அதை செயல் வடிவமாக்க முயற்சி செய்வோமா? செய்ய முடியாதது என்பதை செய்து முடிப்பதில் ஆர்வம் கொள்ளுகிற மனிதன் மீது கடவுள் சிறப்பு அன்பு செலுத்துகிறார். இது சால்வேஷன் ஆர்மி திருச்சபையின் ஸ்தாபகரான வில்லியம் பூத் என்பவரின் பொன்மொழிகள். ஆண்டவரே, நீர் தருகின்ற தரிசனங்களை செயல்படுத்தும் சிறப்பு மிக்கவனாக என்னை மாற்றும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.